லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் Srinivasa. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிசி காங்கிரீட் வீடு தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஆஷா பில்டர் சார்பாக பார்த்தீங்கன்னா ஒயரிங்கி எல்லாமே எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஆர்சிசியில் தான் நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஏசி பாயிண்ட்டாக இருக்கட்டும், அல்லது ஒயரிங் சுவிட்ச் பாக்ஸாக இருக்கட்டும். ஏன்னா நம்ம நார்மல் பண்ணக்கூடிய அந்த பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கட்டிட்டு திரும்ப கட்டிங் போட்டு செவுரு உளி வச்சு உடச்சி லைனிங் கொடுப்பாங்க. நாங்கள் ஆர்சிசி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக நம்ம உள்ளுக்குள்ளே ஒயரிங் எல்லாம் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வயசில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக உங்களுக்கு பண்ணி கொடுத்து எல்லாமே உங்களுக்கு டைல் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு டோர் ஒர்க்காக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா டோர் ஒர்க்கை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிலகாலில் எல்லாம் உட்டில் தான் வச்சு கொடுத்துருக்கோம். டோர் வந்து ரெடிமேட் டோர் தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோரும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குது அப்படின்ற ஒரு அடிப்படையில் அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க டைலாக இருக்கட்டும், டோராக இருக்கட்டும், எல்லா வீட்டுக்காரங்களோட ஒப்பீனியனை வச்சு தான் நம்ம தெளிவாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். கட்டடம் சிறப்பாக வந்திருக்கு. நம்ம ஹவுஸ் ஓனரையும் நம்ம ஏன்னா ஃபைனல் டச்சு ஒர்க்கெல்லாம் முடிஞ்ச வாட்டிக்கு ஹவுஸ் ஓனரையும் நம்ம வீடியோவில் நம்ம சாவி கொடுக்கும்போது நம்மளோட சேனலில் Asha S, Asha B, Asha S2 இந்த மாதிரி நம்ம சேனலில் ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக உங்களை நீங்கள் பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு புரிதல் கிடைக்கும். ஏன்னா கேட்டிங்கன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லிகிட்ருப்போம், நிறைய பேர்த்துக்கு நம்ம தெரிஞ்ச விஷயங்கள் 4 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நிறைய வீடியோவில் நம்ம பதிவு சொல்லிகிட்ருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்சிசி காங்கிரீட் வீடுன்றது வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டிலும் கொஞ்சம் குறையும். நார்மல் பிரிக்கை விட உங்களுக்கு பிரிக்கில் பண்ணிங்கன்னா இன்றைக்கி ஸ்கொயர் ஃபீட்டு என்ன ரேட்டு போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த இது காங்கிரீட்டில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக தான் வரும். ஏன்னா எக்ஸ்ட்ரா போகிறது சான்சஸ் இல்லை. ஏன்னா அந்த வரிசையில் நம்ம பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நம்மளோட தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நம்மளால் முடிஞ்ச வரையும் ஒரு வருஷத்துக்கு 4 பில்டிங், 3 பில்டிங், 5 பில்டிங்னு எடுத்து பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இது ஒரு சைட்டு தான் ஃபினிஷிங் வீடியோ உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கோம். அதே போல் இன்னும் அடுத்தது ஒரு சைட் இருக்குது, இன்னும் அடுத்தது ஒன்று ரூஃப் காங்கிரீட் போட்டு ஒன்று இருக்குது. ஏன்னா நமக்கு அடுத்தடுத்து புக்கிங்கும் வேலையும் புக்கிங்கும் ஆகிட்டுருக்கு. ஏன்னா நம்ம ஆரம்பத்தில் கொத்தனார் வேலை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா அப்போ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷட்டரிங் முறையை நம்ம கண்டுபிடிச்சி காங்கிரீட்டில் நிறைய வீடு நம்ம பண்ணி கொடுத்து ஃபஸ்ட்டு நம்ம லேபருக்காக தான் ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கி ஒரு டோட்டலாக ஒரு மெட்டீரியல் கான்ட்ராக்டு தெளிவாக அவங்களுக்கு சாவி கொடுக்குற மட்டும் நம்ம இன்றைக்கி நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், டோர் ஒர்க்கும் சரிங்க, நிலகால் ஒர்க்கு, மெயின் டோராக இருக்கட்டும், எல்லாம் நம்ம வீடியோவில் அட்டாச் பண்ணுறோம். பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா சிறப்பாக நம்ம ஒரு வீடு நம்ம என்னும்போது எல்லாத்துக்கும் ஒரு கனவு. ஏன்னா இந்த வீட்டுக்காரர் ஹவுஸ் ஓனர் நம்ம வீடியோ கொடுக்குறோம், கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அவர் கண்டிப்பாக அவர் பேசவும் மாட்டார், அவங்க பையனும் பேச மாட்டாங்க, அவங்க பொண்ணும் பேச மாட்டாங்க, காதும் கேட்காது. அப்போ உண்மையிலே நான் எல்லாத்துக்கும் வந்து முடிஞ்ச வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடாக ஒரு ஒரு ஏன்னா எனக்கு அவங்க எனக்கு ஒரு வீடு கூப்பிட்டு கொடுத்தாங்கன்னும் போது அவங்க நம்பிக்கை சம்பாரிச்சுக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு அந்த அதில் நான் உண்மையாக நான் சொல்கிறேன், எனக்கு அந்த அளவுக்கு அதுவே ரொம்ப இதாக இருக்குது. நிறைய நம்பிக்கை சம்பாதிச்சிருக்கேன். ஏன்னா என்ன ஒரு வீடியோவை பார்த்துட்டு தம்பிக்கிட்ட கொடுத்தா இன்றைக்கி சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் எனக்கு வீடு கொடுத்தாங்க. எனக்கு அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றணுன்னு தான் நான் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு நான் ஃபஸ்ட்டில் எப்படி அந்த வீட்டுக்காரங்களுக்கு என்ட்ரி ஆகிறனோ அதே மாதிரி சந்தோஷத்தோட சாவி கொடுத்துட்டு வர மாதிரியும் அதே சந்தோஷத்தோட நான் மெயின்டைன் பண்ணிட்டு நான் வெளியில் போகணும். ஏன்னா திரும்ப நான் ரிட்டன் வந்தாலும் என்றைக்கு பார்த்தாலும் என்னை கூப்பிட்டு உட்காத்த வச்சு ஒரு வாய் சாப்பாடு போடணும். அந்த சந்தோஷம் எனக்கு அதுதான் பெரிய சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். இருக்கிற காலம் எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறோம், போகும்போது எதுவும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச வரையும் ஒரு நல்ல வீடை பண்ணி கொடுக்கணும். ஒரு நம்மளோட ஒரு குடும்பத்துக்கு ஒரு கனவு, அவங்களோட கனவு நினைவாகணும்னு சொல்லி தான் நம்ம நிறைய முயற்சிகள் பண்ணி நம்மளோட சேனலில் வீடியோவும் போட்டுன்னு இருக்கோம். நிறைய பேர்த்துக்கு சொல்லியும் கொடுத்துட்ருக்கோம், நிறைய பேர்த்துக்கு கட்டியும் கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வீடியோ ஃபுல்லாக எப்படி இருக்குன்றதை அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். மேலும் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பதிவு உங்களுக்கு எப்படி இருக்குன்றது அடுத்த வீடியோவில் நம்ம அதை ஃபுல்லாக நான் உங்களுக்கு தெளிவாக காமிச்சு எல்லாமே இன்னும் நம்ம இப்போ இது நைட்டில் தான் எடுத்திருக்கோம். ஏன்னா உங்களுக்கு அது பகலில் இன்னும் தெளிவாக இன்னொரு வீடியோ நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனதார நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணிடுங்க.